ஹாய் ஃபேமிலி, தக்காளி சாப்பாடு எப்படி பண்ணலான்னு வாங்க பார்க்கலாம். நான் நெய்யே ஆட் பண்ணலாங்க. நெய் ஆட் பண்ணாமல் தக்காளி சாப்பாடு பண்ணியிருக்கேன். குக்கரில் எண்ணெய் ஊற்றிக்கிங்க. பட்டை, கிராம்பு, பிரியாணி இலை ஆட் பண்ணிக்கோங்க. வெங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க. வெங்காயம் நல்லா வேகிறதுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வெங்காயம் பொன்னிறமாக வந்ததுக்கப்புறம் தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் பொன்னிறமாக வந்துருச்சு. இப்போ நம்ம தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி நல்லா வெந்ததுக்கப்புறம் இஞ்சி பூண்டு தக்காளி ரெண்டு தக்காளி போட்டு அரைச்சி வச்சுருக்கேங்க. ஸோ அதையும் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ புதினா கொத்தமல்லி இது ரெண்டையுமே ஆட் பண்ணிக்கோங்க. தக்காளி சாதத்துக்கு புதினா கொத்தமல்லி நல்லாயிருக்கும். நான் முன்னாடியே அரிசி ஊற வச்சிட்டேங்க. ஒரு கிளாஸ் அரிசி ஊற வச்சுருக்கேன். ஒரு கிளாஸ் அரிசிக்கு ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றணும். இப்போ நான் ஒரு டம்ளர் தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ அரிசி ஆட் பண்ணிக்கிறேன். அரிசி ஆட் பண்ணதுக்கப்புறம் இன்னொரு டம்ளர் தண்ணியும் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ மஞ்சத்தூள், மிளகு மிளகாய்த்தூள், மல்லித்தூள் இது மூணுமே நான் ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா சா அரிசியோடு நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறம் நீங்கள் மூடியை போட்டு மூடிக்கலாம். உங்களுக்கு உப்பு பத்தலைன்னா உப்பும் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ மூடி போட்டு நல்லா மூடிக்குங்க. குக்கர் மூடி போட்டு நல்லா எந்த ஒரு இது இல்லாமல் கரெக்டாக மூடிடுங்க. விசில் இப்போ போட்டதுக்கப்புறம் இப்போ தக்காளி சாப்பாடு ரெடிங்க. நான் நெய் எதுவுமே ஆட் பண்ணலைங்க. Thank you family.